அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் நாம் தொடர்ந்து நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் நாம் கடைத்தேறுவதற்காக கொடுத்த திரு அருட்பாவின் ஆழ்ந்த உண்மைகளை தொடர்ந்து சத்விசாரம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் பெருமானார் நமக்கு அருளிய ஆறாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள அருள் விளக்க மாலை எனும் அற்புதமான பதிகத்தில் இடம்பெற்றுள்ள சமயங்கள், மதங்கள், அந்த மதங்களிலும் சமயங்களிலும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தெய்வங்கள், அதை பற்றிய உண்மை நிலை ஆகியவற்றை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். அதில் பெருமானார் சொல்கிறார், அற்புதமாக சொல்கிறார், மதம் என்றும் சமயம் என்றும் சாத்திரங்கள் என்றும் மன்னுகின்ற தேவர் என்றும் மற்றவர்கள் வாழும் பதம் என்றும் பதம் அடைந்த பத்தர் அனுபவிக்கப்பட்ட அனுபவங்கள் என்றும் பற்பளவா விரிந்த விதம் ஒன்றும் தெரியாதே மயங்கிய என் தனக்கே வெட்ட வெளியா அறிவித்திட்ட அருளிரையே சதம் ஒன்றும் சுத்த சிவ சன்மார்க்க பொதுவில் தனி நடஞ்சை அரசே என் சாற்றும் அணிந்தருளி அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. ரொம்ப அற்புதமா இந்த நான்கே நான்கு வரிகள்ல இறைவனுடைய உண்மை நிலையை இந்த மதங்களும் சமயங்களும் எப்படியெல்லாம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறது அப்படிங்கிறத அற்புதமா பெருமான் சொல்றாங்க. மதம் என்றும், மதம் என்று சொன்னால் வேதாந்தம் சித்தாந்தம் முதலியவைகளை பெருமானார் மதம் என்று சொல்லுவார். சமயம் என்றும் சைவம் வைணவம் கௌமாரம் போன்றவைகளை சமயம் என்று பெருமானார் சொல்லுவார். அந்த மதம் என்றும் சமயம் என்றும் சாஸ்திரங்கள் என்றும், சாஸ்திரங்கள் என்று சொன்னால் உபநிடதங்கள், அந்த உபநிடதங்கள் என்றும் மன்னுகின்ற தேவர் என்றும் அதிலெல்லாம் வாழக்கூடிய தேவர்கள் என்றும் மற்றவர்கள் வாழும் பதம் என்றும் அவர்களெல்லாம் வாழக்கூடிய பதமாக இடமாக இருக்கிறது என்றும் அந்த பதம் அடைந்த பத்தர் அனுபவிக்கப்பட்ட அனுபவங்கள் என்றும் அந்த பதத்தை, அதாவது சிவலோகம் இருக்கு, வைகுண்டம் இருக்கு, கைலாசம் இருக்கு, இதெல்லாம் பதங்கள்.
இந்த பதங்கள் எல்லாம் பத மூர்த்திகள் இருக்கிறார்கள். அதாவது சிவன் இருக்கிறார், விஷ்ணு இருக்கிறார், பிரம்மா இருக்கிறார், மற்ற தேவர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா? இந்த தேவர்கள் எல்லாம் இருப்பதாகவும், அப்படி அந்த பதங்கள் எல்லாம் இருப்பதாகவும், அந்த பதங்களை அடைந்த பக்தர்கள் அனுபவித்த அனுபவங்கள் என்றும், அந்த பதங்களுக்கெல்லாம் பக்தர்கள் சென்றதாகவும் அவர்களுக்கு அனுபவங்கள் கிடைத்ததாகவும் என்று பற்பளவா விரிந்த, இப்படி ஒவ்வொரு மதங்களிலும் ஒவ்வொரு சமயங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? பற்பளவா விரிந்த அனுபவங்கள் என்று பற்பளவா விரிந்த விதம் ஒன்றும் தெரியாதே. எனக்கு அதெல்லாம் எதுவும் தெரியலப்பா. ஐயா வந்து இறைவன் கிட்ட விண்ணப்பம் வைக்கிறார். இந்த மதங்கள்லாம் சொல்றாங்களே, சமயங்கள்லாம் சொல்றாங்களே, அங்கே பதங்கள் இருக்குதுன்னு சொல்றாங்களே, அந்த பதங்களை பத மூர்த்திகள் இருக்குன்னு சொல்றாங்களே, அந்த பதமூர்த்திகளை பக்தர்கள் சென்று சேர்ந்தார்கள், அங்கே அவர்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைச்சதே, இப்படி ஒவ்வொரு விதமா சொல்றாங்களே, அதெல்லாம் எனக்கு என்னன்னு தெரியலையேப்பா. விதம் ஒன்று தெரியாதே மயங்கிய என் தனக்கே, அப்படி எனக்கு எதுவும் தெரியலையே அப்படின்னு பெருமானார் இறைவனிடம் சொல்றாராம். அதற்கு இறைவன் சொல்கிறார், விதம் ஒன்றும் தெரியாதே மயங்கிய என் தனக்கே வெட்ட வெளியாய் அறிவித்திட்ட வெட்ட வெளியாய் அறிவித்திட்ட அருள்கிறையே. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. பதம் கிடையாது, பதமூர்த்திகள் கிடையாது, அங்கே போய் அனுபவித்த அனுபவங்கள்னு ஒன்றும் கிடையாது. எல்லாமே வெட்ட வெளிதான். இறைவன் என்பவன் வெளியாகத்தான் இருக்கிறான். மனித தேகத்திற்குள் அவன் ஒளியாக ஜோதியாக அனுபவப்பட்டாலும் இறைவன் புறத்தில் வெளியாகத்தான் இருக்கிறான் என்பதை இறைவன் வள்ளல் பெருமானார் உணர்த்திறாராம். சொல்றாரு பெருமான், வெட்ட வெளியாய் அறிவித்திட்ட அருள் இறையே. எனக்கு எல்லாத்தையும் வெளியாக காமிச்சிட்டாராம் இறைவர். பதம் கிடையாது, பத மூர்த்திகள் கிடையாது, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுப்பா, எல்லாமே வெளிதான்ப்பா, எல்லாமே வெளியாகத்தான் இருக்கிறது என்று அறிவித்திட்ட அருள் இறையே. எனக்கு பெருமான் இறைவன் பெருமானாருக்கு இறைவன் வெளியாக அறிவித்தான். சதம் ஒன்றும் சுத்த சிவ சன்மார்க்க பொதுவில், சதம் என்று சொன்னால் நிலையான என்று பொருள். வெட்ட வெளியாய் அறிவித்திட்ட அருள் இறையே, அதாவது உண்மையாக இறைவன் எப்படி இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் வெளியாகத்தான் வெளியில் இருக்கிறான். அவனுக்கு எந்த விதமான உருவங்களும் கிடையாது. இதுதான் பெருமானார் சொல்கிறார், சதம் ஒன்றும் சுத்த சிவ சன்மார்க்க பொதுவில் தனி நடஞ்சை அரசே என் சாற்றும் அறிந்தருளே. நிலையான ஒன்று, சதம் ஒன்று, சதம் ஒன்று என்று சொன்னால் நிலையான ஒன்று சுத்த சிவ சன்மார்க்க பொதுவில் இருக்கிறது. சுத்த சிவ சன்மார்க்க நெறிக்கு நீங்க வந்தீங்கன்னா இந்த பொதுவில் நீங்கள் தவம் இயற்றினால் தனி நடஞ்சை அரசி, இங்குதான் இறைவன் மனித தேகத்திற்குள் அகத்திற்குள் தனி நடஞ்சை அரசி என் சாற்றும் அணிந்தருளே. அப்ப வெளியில இறைவன் பதங்களாகவோ பதமூர்த்திகளாகவோ இல்லை. வெளியில் இறைவன் வெளியாகத்தான் இருக்கிறான். மனித தேகத்திற்குள் நிலையான ஒன்றாக சுத்த சிவ சன்மார்க்க பொதுவில் தனி நடம் செய்து கொண்டிருப்பவனாக இறைவன் இருந்து கொண்டிருக்கிறான் என்று பெருமானார் சொல்கிறார். சரி, இப்படி பெருமானார் சொல்லிட்டாரே, அப்போ ஒரே ஒரு இறைவன் அப்படித்தானே நம்ம எடுத்துக்க முடியும்? ஆமா, இறைவன் ஒருவன் தான். சரி, ஒருவேளை இரண்டு இறைவன் இருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா, ஒருவேளை இந்த உலகத்துல இல்ல உலகம் இல்ல அண்டம் வெளி எல்லாத்தையும் எடுத்துக்கோங்களேன், இரண்டு இறைவன் இருப்பதாக எடுத்துக்கொண்டால் ஒரு இறைவன் பூரணத்துவம் பெற்றவன் இல்லை, அப்படித்தானே ஆகும். ஒரு 90% சக்தியை ஒரு இறைவனுக்கு கொடுத்துட்டு 10% சக்தியை இன்னொரு இறைவனுக்கு கொடுக்கறதாவே வச்சுப்போம். அப்ப எந்த ஒரு இறைவனும் பூரணத்துவம் பெற்றவனாக இருக்க முடியாது. ஆனால் இறைவன் என்றால் அவன் பூரணத்துவம் பெற்றவனாகத்தானே இருக்க முடியும். அவன் எல்லாம் நிறைந்தவனாகத்தானே இருக்க முடியும். 100% அவனாகத்தானே இருக்க முடியும். இன்னும் பெருமானார் சொல்வார், இந்த தேகத்திற்கு எப்படி உயிர் ஒன்றுதான் இருக்கிறதோ, இந்த உடலுக்கு உயிர் எப்படி ஒன்றுதான் இருக்கிறதோ, அதுபோல் இந்த அண்ட சராசரங்களுக்கும் இறைவன் ஒருவனாகத்தான் இருக்கிறான். இரண்டு இறைவன் மூன்று இறைவன் என்பதெல்லாம் கிடையாது. அதை சொல்லிட்டு பெருமானார் இதே இடத்தில் சொல்கிறார், இதே அருள் விளக்க மாலையில் இன்னொரு பதிகத்தி பாடலில் அற்புதமாக சொல்கிறார், எவ்விடத்தும் எவ்வுயிர்க்கும் இலங்கு சிவம் ஒன்றே. எந்த இடத்துக்கும் எந்த உயிர்களுக்கும் இலங்கக்கூடிய அருளை அளிக்கக்கூடிய சிவம் ஒன்றே. எவ்விடத்தும் எவ்வுயிர்க்கும் இலங்கு சிவம் ஒன்றே. என் ஆணை என் மகனே. யார்? இறைவன் சொன்னானா. இறைவன் என்ன பண்றான்? தன்மேல் ஆணை சொல்றான். தன்மேல் சத்தியம் செய்து பெருமானாரை அழைத்து, என் மகனே, எல்லா இடத்துக்கும் எல்லா உயிருக்கும் அருளை அளிக்கக்கூடிய விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சிவம் ஒன்றுதான், இரண்டில்லை. இரண்டில்லை, ரெண்டு இறைவன் கிடையாது, இரண்டு சிவம் கிடையாது. அங்கே செவ்விடத்தே ஒருவேளை உனக்கு இரண்டு இறைவனாக வேண்டும் என்று சொன்னால் அருளோடு சேர்த்தன, அருளோடு சேர்த்து இரண்டென கண்டறி நீ. இப்ப இறைவன் இருக்கிறான், இறைவனிடம் அருள் சக்தி என்கின்ற ஒன்று இருக்கிறது. அந்த அருள் சக்தி தான் என்ன பண்ணுது? அவரவர் செய்த கர்ம வினைகளுக்கேற்ப பிறவிகளை கொடுப்பது, அதற்குரிய பலன்களை கொடுப்பது, இந்த பஞ்சபூதங்களையும் இயக்கிக் கொண்டிருப்பது, எல்லாவற்றையும் எது செய்து கொண்டிருக்கிறது என்று கேட்டால் இறைவனிடம் இருக்கக்கூடிய அருள் சக்தி. அதை பெருமானார் அருட்ஜோதி என்றும் சொல்வது உண்டு. அருட்பெருஞ்சோதி என்பது வேறு, அருட்ஜோதி என்பது வேறு. நல்லா நினைவில் வச்சுக்கோங்க.
அருட்பெருஞ்சோதி என்பது இறைவனையும் இறைவனுடைய அனுபவங்களையும் குறிக்கும். அருட்ஜோதி என்பது இறைவன் கையில் இருக்கக்கூடிய அருள் சக்தியை குறிக்கும். அதனால பெருமான் சொல்வார், அருட்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம் அப்படின்னா அருட்ஜோதியை தன்னிடம் வைத்திருக்கக்கூடிய தெய்வம் என்று பொருள். அது அருட்ஜோதி தெய்வம் இல்லை, அருட்ஜோதியை தன்னிடம் வைத்திருக்கக்கூடிய தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் அப்படின்னு பெருமானார் சொல்லுவார். அப்போ சிவம் ஒன்றுதான்ப்பா, திகைப்படையாத என் மகனே அப்படின்னு பெருமானாரை கூப்பிட்டு சொல்லிட்டு, ஒருவேளை உனக்கு இரண்டு இறைவன் வேண்டும் என்று கேட்டால், அம்மையப்பனாக இறைவன் உனக்கு வேண்டும் என்று கேட்டால், அருளோடு சேர்த்து இரண்டென கண்டறி நீ. அருளை வேணா இரண்டுன்னு வச்சுக்கோ, இரண்டு இறைவன் வச்சுக்கோ, ஆனா இறைவன் ஒருவன் தான், சிவம் ஒன்றுதான். அருளோடு சேர்த்து இரண்டென கண்டறினி திகைப்படையே, திகைப்படையாதப்பா என்று எனக்கு செப்பிய சத்குருவே. குருவாக இறைவன் இருந்து, சத்குருவாக இருந்து பெருமானாருக்கு செப்பினான், சொல்லினான். அவ்விடத்தே உவ்விடத்தே அமர்ந்தது போல் காட்டி அங்கும் இங்கும் அப்புறமும் எங்கும் நிறை பொருளே. அந்த இறைவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் என்று சொன்னால், அவ்விடத்தில் இருக்கிறான், உவ்விடத்தில் இருக்கிறான் என்று அமர்ந்தது போல் காட்டி அங்கும் இங்கும் அப்புறமும், அங்கே இருக்கிறான் இங்கே இருக்கிறான், அதற்கு அப்புறமும் எங்கும் நிறை பொருளே. இறைவன் இங்க இருக்கான், அங்க இருக்கான், அந்த இடத்துல இருக்கான், இந்த இடத்துல இருக்கான், அப்படியெல்லாம் பிரிச்சு பார்க்கவே முடியாது. இறைவன் எங்கும் நிறைந்தவனாக, எங்கும் நிறை பொருளே. ஒவ்விட சிற்சபை இடத்தும், ஒவ்விட சிற்சபை, ஒவ்விடம் என்று சொன்னால் ஒத்த நிலையில், ஒருமை நிலையில், தான் வேறு இறைவன் வேறு என்று பிரித்து பார்க்க முடியாத தவ நிலையில் ஒவ்விட சிற்சபை இடத்தும். பெருமான் சொல்வார், சிற்சபை பொற்சபை, பொற்சபைக்குள்ள ஞானசபை அப்படின்னு பெருமானார் சொல்வார். பேரொளி பொன்னொளி, அந்த பொன்னொழிக்குள் உள்ளொளி அப்படின்னு பெருமானார் சொல்வார். அதைத்தான் பெருமானார் இங்கும் சொல்கிறார், ஒவ்விட சிற்சபையிடத்தும் பொற்சபையின் இடத்தும், சிற்சபையின் இடத்தும் ஒத்த நிலையில் ஒருமை நிலையில் இருப்பவர்களுக்கு இறைவன் உள்ளே சிற்சபையில் நடம் புரிபவனாக, பொற்சபையில் நடம் புரிபவனாக, ஓங்கு நடத்தரசி என் உரையும் அணிந்தொருளே. ஓங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இறைவனே, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இறைவனே என் உரையும் அணிந்தருளே அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். அப்போ இறைவனின் உண்மை நிலையை சொல்வதற்காக வந்த சமயங்களும் மதங்களும் பல்வேறு விதமான கற்பிதங்களை ஏற்படுத்திய காரணத்தினால் இறைவனுடைய உண்மை நிலையை அவையெல்லாம் சொல்ல முடியாமல் திகைப்படைந்து கொண்டு இருக்கின்றன. ஆனால் இந்த உடலுக்கு உயிர் எப்படி ஒன்றுதான் இருக்க முடியுமோ அதுபோல் அகத்தும் புறத்தும் இருக்கக்கூடிய இறைவன் ஒருவனாகத்தான் இருக்கிறான். அவன் புறத்தில் வெளியாக இருக்கிறான். மனித தேகத்திற்குள், சிற்சபைக்குள், பொற்சபைக்குள் அவன் நடம் செய்யக்கூடிய நடராஜனாக, உள்ளொளியாக, சர்க்குருவாக, அருட்பெருஞ்சோதியாக இருக்கிறான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.